கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சந்தோஷமான இந்த மகிழ்ச்சியான நாளுக்காக என் ஆண்டவரை நான் துதிக்கிறேன், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அருமையான ஒவ்வொரு ஊழியக்காரருக்காக, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக கர்த்தரை மனதார துதிக்கிறேன். அல்லேலூயா. உண்மையில பார்க்க ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் பார்க்கறதுல.
ஹalleluya.
ஊழியக்காரர்களோடு இணைந்து கர்த்தரை ஆராதிப்பது மிகுந்த ஒரு சந்தோஷமான ஒரு பாக்கியமான ஒரு தருணமாக நான் இதை நினைக்கிறேன்.
ஹalleluya.
அல்லேலூயா. என்றால் ஊழியக்காரர்களை ஒன்றிணைப்பது மிக ஒரு கடினமான காரியம். ஆனால் இந்த ஊழியர் கூடுகையில் அருமையான அநேக ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் வந்திருக்கிறீங்க. எல்லாரும் மிகுந்த சந்தோஷமா இந்த இடத்துல கர்த்தரை ஆராதிக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயமாக நாள் என்னென்ன காரியங்களை தேவ சமூகத்திலே நீங்க கூடி வந்திருக்கிறீர்கள் எல்லாவற்றுக்கும் நிச்சயமாய் உங்களுக்கு பிரதிபலனையும் அதற்கேற்ற உங்களுடைய ஜபத்துக்கு உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு ஏற்ற பலனை ஆண்டவர் தருவாராக. நாளில் இந்த ஊழியர் கூடுகை பொறுப்பாய் நடத்துகிற அருமையான அன்பு ஊழியக்காரருக்காக, இப்படி வாசிக்கிற அருமையான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன். நான் எந்த இடத்துல போனாலும் கர்த்தருடைய நாமத்தை சாட்சி சொல்லி மகிமைப்படுத்துவது வழக்கம். ஏனென்றால் நான் எடுத்துக்கொண்ட பொருத்தனை அப்படி. கர்த்தருடைய கிருபையினாலே மிகுந்த ஒரு உபத்திரவத்திலிருந்து இக்கட்டிலிருந்து கர்த்தர் கிருபையினாலே நாட்களே அருமையான ஊழியக்காரர் தகப்பனார் ஒரு காரியத்தை சொன்னாங்க, ஒரு பெரிய சபை என்று. ஆனால் அதற்கு எவ்வளவேன தகுதியே இல்லை. எங்களுக்கு தகுதி இல்லாத எங்களை கர்த்தர் கிருபையினால கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் எங்களுக்கு திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்து ஐம்பதாவது நாளிலே கர்த்தர் கிருபையினாலே தோவாளை என்ற பகுதியிலே ஊழியத்துக்காய் கர்த்தர் எங்களை தரிசனம் மூலமாக அழைத்தார். எங்களுடைய சொந்த ஊர், அதாவது தோவாளை இப்படி ஊழியம் செய்து கொண்டிருக்கிற பகுதியிலிருந்து எங்களுடைய சொந்த ஊர் ஒரு எழுபது கிலோமீட்டர் தூரம் இருக்கும். தோவாளை ஒரு அநேகம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடத்திலே நாங்கள் அக்டோபர் மாதம் இந்த இடத்துல கடந்து வந்தோம். எங்களுக்கு முன்பின் யாருமே தெரியாது. ஆனால் அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னா ஆண்டவரை தெரியாமல், கிறிஸ்துவை தெரியாமல் கிறிஸ்தவர்களை வெறுக்கிற ஒரு இடமாக காணப்பட்டது. அந்த இடத்துல அந்த பஸ் ஸ்டாப்பில் கூட பைபிள் வச்சுட்டு நிற்க முடியாது, வெள்ளை ட்ரெஸ் போட்டெல்லாம் நடக்க முடியாது. பயங்கரமான இக்கட்டு நிறைந்த இடம். அந்த இடத்துல ஒரு பெரிய கம்பமே நாட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா யாராவது துண்டு பிரதி கொடுக்க வந்துட்டாங்கன்னா பிடிச்ச அந்த கம்பத்துல கட்டி வச்சு அடிப்பாங்க. இவ்வளவுதான் அவங்க செய்யற வேலை. அவ்வளவு தூரமாய் கொடூரம் நிறைந்த கிறிஸ்தவர்கள் என்று ஒரு நபரை கூட பார்க்க முடியாது. அவ்வளவான ஒரு இக்கட்டான நிறைந்த அந்த இடத்துல தான் கர்த்தர்களை கிருபையினால ஊழியத்துக்கு கர்த்தர் கொண்டு போனார். நாங்க ஊழியத்துக்கு போனோன்னே கேள்விப்பட்டவங்க சொன்னாங்க, நீங்க எங்க வேணாலும் போய் ஊழியம் பண்ணுங்க, தோவாளைக்கு மட்டும் போயிடாதீங்க, நீங்க உயிரோடு திரும்பி போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கர்த்தருடைய சத்தத்துக்கு, மனுஷனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவதை பார்க்கலும் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவதே உத்தமம். ஊழியம் என்று வந்துட்டோம்னா எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் கர்த்தர் நடத்துவார்.
அழைத்தவர் உண்மை உள்ளவர். நம்மை ஊழியத்துக்கு அழைத்த தெய்வம் நம்மை ஒருபோதும் தனிமையாய் விட்டு வேடிக்கை பார்க்கிற தெய்வம் அல்ல. சீஷர்ல பார்த்து அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று படகுல அழைச்சிட்டு போகிறாரு. நடு வழியில கடல்ல போய் கொண்டிருக்கிற போது பயங்கரமான பிரச்சனை. கடல் கொந்தி கொந்தளிக்கிறது, படகு மூழ்கி போயிரும். ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலையே இல்லையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பிரச்சனை வந்துட்டு. ஆனா கர்த்தர் அழைத்தவர் அக்கறை மட்டும் கொண்டு போய் சேர்க்க அவர் வல்லமை உள்ளவராயிருந்தார். இந்த ஊழியர் கூடுகள் நீங்க வந்திருப்பீங்க. பல பாடுகளோடு பல உபத்திரவங்களோடு வந்து கொண்டிருந்த போது அருமையான ஒரு ஊழியக்காரர் ஜெபித்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு இடங்கள் டிஎஸ்பி ஆபீஸ்ல எஸ்பி ஆபீஸ்ல போய் பார்த்த ஒவ்வொரு ஊழியம் செய்ய முடியல, அவ்வளவு பாடுகள். ஆனா கிருபையினால் ஒன்று மட்டும் நாம் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிடணும், நம்ம அழைத்த தெய்வம் உண்மை உள்ளவர். அவர் ஒருபோதும் நம்மை கைவிடவே மாட்டார், நம்மை அவர் வெட்கப்படுத்தவே மாட்டார் என்பதற்கு தான் எங்களை ஆண்டவர் ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக வச்சிருக்கிறார். எத்தனையோ கொலை மிரட்டல்கள், எத்தனை தரம் அடிக்கப்பட்டோம், நிந்திக்கப்பட்டோம், வீடை விட்டு துரத்தப்பட்டோம். ஒரு வாடகை வீட்டில் தான் முதலாவது உட்கார்ந்திருந்தோம். நாங்கள் கிறிஸ்தவ என்று அறிந்த காரணத்துக்காக தான் பலமுறை பிரச்சனை பண்ணப்பட்டோம். வீட்டு கதவை, ஜன்னல் கதவை கல்லால் அடிச்சு நொறுக்கிடுவாங்க, வீட்டு கதவை வந்து தட்டுவாங்க. எழுப்பி பார்த்த உடனே பெரிய பெரிய பட்டாசை கொளுத்தி போட்டுட்டு ஓடிடுவாங்க. எங்களுக்கு மனித ஆதரவு என்று சொல்ல ஒரு நபர் கூட கிடையாது. பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்க்கறதுக்கும் கைகொட்டி சிரிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருந்தாங்க. கிறிஸ்தவங்க இவங்களுக்கு இவ்வளவு தேவைதான், எதுக்காக இப்படி வந்து இவங்க கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய பேர் இருந்தாங்களே தவிர, சரி பாவம் விட்டுருங்க, அவங்களை ஒன்றும் பண்ணிடாதுங்க அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே இல்லாத சூழ்நிலையில அழைத்த தெய்வம் மட்டும் உண்மை உள்ளவராக இருந்தபடியினால கிருபையினால கிருபையினால ஆண்டவர் பாதுகாத்து நாள்ல உங்க முன்னாடி வந்து நின்று ஒரு சாட்சியாக கர்த்தர்களை நிறுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. காலையில் எழும்பி பார்த்தா வீட்டுக்கு முன் வாசல் பக்கமும் பின் வாசல் பக்கமும் மனித கழிவை வச்சுட்டு போயிருப்பாங்க. யார் வச்சிருப்பாங்கன்னு தெரியாது. அது யாருமே புகார் கொடுக்க முடியாது. அதை கிளீன் பண்ணிடணும், அதை சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும். இவ்வளவு தூரமா இருந்த சூழ்நிலையிலே கர்த்தருடைய ஆவியானவர் தொடங்கினார். அதே வாடகை வீட்டில தான் ஆராதனை தொடங்க வேண்டும் என்று. முதலாவது வீடை விட்டு துரத்தப்பட்டோம். துரத்துனா ராத்திரி வந்து படான்னு பயங்கரமான பிரச்சனை பண்ணுவாங்க. பொருட்கள்லாம் வெளியே இழுத்து போட்டுருவாங்க. நடுராத்திரி எங்களுக்கு ஆதரவு யாரும் கிடையாது, சொந்த பந்தங்க யாருமே கிடையாது, எங்க போகணும்னு தெரியாது தெரியாத சூழ்நிலை இருப்போம். அப்புறம் ஒரு வீட்டில் உட்கார்ந்து ஒரு சின்ன அறை தான் அந்த வீட்டில் ஆவியானவர் சொன்னார் ஆராதனை தொடங்க வேண்டும் என்று. கிறிஸ்தவர்கள் இவ்வளவு கொஞ்சம் பிரச்சனை சொன்னேன், எல்லா பிரச்சனையும் சொன்னா இன்னைக்கு உங்களுக்கு எப்போ ஆராதனை முடியும்? ஒன்னரையா? நாளைக்கு தான் முடியுமா? சரி, நாளைக்கு முடிஞ்சா கூட என் சாட்சியை சொல்லி முடியாது. அவ்வளவு தூரமா சாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நான் அதுக்கப்புறம் கர்த்தருடைய வார்த்தையை நாம கேட்க வேண்டியிருக்கு. அருமை நண்பு ஊழியக்காரருக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. ஏன்னா ஆராதிக்க வேண்டும், தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் வாஞ்சை உள்ள ஊழியக்காரங்க ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. எப்போ முடிஞ்சிரும், எப்போ முடிஞ்சிரும், எப்போ ஆமேன்னு சொல்லணும், அப்போ நாம கிளம்பணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அருமை நண்பு ஊழியக்காரர் நாளைக்கு வரைக்கும் ஊழிய கூட்டம் தொடரணும்னு பஞ்சனாங்க பார்த்தீங்களா? நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஊழியத்தை ஆசீர்வதிப்பாராக.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரொம்ப இந்த அந்த ஆராதனை தொடங்கும் முன்னாடி அவ்வளவு பிரச்சனை, திடீர்னு ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க, மின்சார லைனை கட் பண்ணி விட்டுருவாங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா நாங்க இதெல்லாம் எதுக்காகன்னா, நான் கிறிஸ்தவர்கள் என்று அறிந்த ஒரே ஒரு காரணம், ஊழியக்காரங்களாம் தெரியாது. நாங்கள் இப்போ வெள்ளையெல்லாம் கட்டல, நல்ல நகை போட்டிருப்பேன், நல்ல பட்டு தான் கட்டுவேன், பூவெல்லாம் வச்சிருந்தேன். அப்படி இருந்ததுக்கப்புறம் அவங்க நமக்கு தெரிஞ்சது பார்த்தீங்களா, யாரா பார்த்தா கிறிஸ்தவங்கன்னு நம்ம அடையாளமே நம்ம கேரக்டரே காட்டி கொடுத்துரும் பார்த்தீங்களா. காட்டி கொடுத்துட்டு இவன் கிறிஸ்தவங்க தான் அப்படின்னா ராத்திரி பதினொன்று மணிக்கு மேலே உட்காந்து ஜெபம் பண்ணுவோம். இதை தெரிஞ்சுட்டாங்க. தெரிஞ்சதுனால இவ்வளவு பிரச்சனை. இந்த பிரச்சனையான இந்த சூழ்நிலையில தான் ஆவியானவர் சொல்றார் ஆராதனை தொடங்க வேண்டும் என்று. எந்த சூழ்நிலை எங்களுக்கு சரியான சூ சூழ்நிலையே கிடையாது. எந்த சாதகமான சூழ்நிலை இல்லாத காலகட்டத்தில் தான் ஆராதனை ஆரம்பிச்சோம். வாடகை வீடு தான், ஒரு சின்ன அறை தான். அந்த வாடகை வீட்டில் இருந்துட்டு சத்தம் வெளியே கேட்கக்கூடாது. ஏன்னா சத்தம் வெளியே கேட்டால் அவ்வளவுதான், குண்டு வச்சு கொன்றுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஊர் தலைவர் சொல்லி இருந்தார், இங்க இவ்வளவு சொல்லிக்கப்புறம் தனாவட்டா உட்கார்ந்து இருக்கிறாங்களே குண்டு வச்சிட வேண்டியதான், குண்டு போட்டுற வேண்டியதான்னு சொல்லிட்டாரு. ஆனா உண்மையிலேயே மனிதனுடைய கைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க அவர் ஒருபோதும் அவர் நம்மை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். நம்ம நினைக்கலாம், நேற்றைய கூட எனக்கு காலையில் ஒரு வார்த்தை ஆண்டவர் தந்தார், நீ பயப்படுகிற மனுஷரின் கையில் நீ ஒப்பு கொடுக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா. நீங்க ஏன் அந்த வார்த்தையை பாடு உணர்த்தினாருன்னு தெரியல. நீங்க எந்தெந்த காரியங்கள் இந்த இடத்துல பயந்து போய் வந்திருக்கிறீங்களோ, நீங்க பயப்படுகிற மனுஷரின் கையில் கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. இப்படி பல பாட்டுகள் மத்தியிலையும் ஒரு முறை ஆராதனை இப்படி தொடங்கிட்டோம். ஒரு சில மக்கள் பக்கத்து கிராமத்திலிருந்து வந்திருந்தாங்க. அப்படி நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்த போது அது அந்த வீட்டு ஓனர் கேள்விப்பட்டுட்டாரு. அப்படி அவர் வீட்டு வாசல் அருகே வந்து அப்படி வாசல் கதவை தடவி தடவி பார்க்கிறாரு. எதுக்கு தடவுறான்னு தெரியல. அந்த கதவெல்லாம் திறந்த வச்சுதான் உள்ள மெதுவாக உட்கார்ந்துருந்தோம். அப்ப எதுக்குடா இவர் வாசல் கதவை இப்படி தடவுறாருன்னு புரியல. அப்புறம் கொஞ்ச நேரம் தடவி தடவி பார்த்துட்டு திரும்பி போயிட்டாரு. அவர் திரும்பி போனதுதான் தாமதம். சுமார் நூறுக்கும் அதிகமான வாலிபர்கள் வீட்டை சுற்றிலும் வளைந்து கொண்டார்கள். பல மா சத்தங்களை பல அது உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லையே, பல விதமான சத்தம் போட்டு பல வந்து கோஷங்கள் எல்லாம் போட தொடங்கினாங்க. உடனே என்னோட கணவர் வெளியே போய் அவர்களை பார்த்து சொன்னார், தயவு செய்து இன்னைக்கு மட்டும் நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க, திரும்பி போயிருங்க. ஒரு சில மக்கள் மட்டும் இன்னைக்கு இருக்கிறாங்க, நாளைய தினத்துல நானும் எனது மனைவி மட்டும் இருப்போம், அப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க வாங்க நாம பேசிக்கிடலாம் அப்படின்னு சொன்னோடனே அப்படி சத்தம் போட்டுட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில சுமார் ஒன்பது மணி அளவுல வந்தாங்க. வந்து அந்த சின்ன அறை தான் உள்ள வந்து நாங்க ரெண்டு பேரும் நடுவில் உட்கார்ந்துருக்கிறோம். திருமணம் முடிந்து ஒரு மூன்று மாதம் ஆயிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நடுவில் நின்றுட்டு இருக்கிறோம். சுத்தி வந்து நிற்கிறாங்க. அவங்களுடைய பார்வைகள் வித்தியாசமான பார்வைகள், வித்தியாசமான பேச்சுகள், வித்தியாசமான சூழ்நிலையில அந்த ரெண்டு பேரும் நடுவில் நின்றுட்டு இருந்தோம். நாங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டோம், உண்மையிலேயே நினைச்சிட்டேன், நான் மனசுல நினைச்சிட்டேன், இன்னைக்கு தான் நம்முடைய வாழ்க்கையின் கடைசி நாள். ஆனா ஆண்டவர் சொன்னாரு ஊழியத்துக்கு போன்னு சொல்லி கொண்டு வந்துட்டாரு. மூணு மாதம் கூட ஆகல. பெற்றோருடைய எதிர்ப்பு ஒரு பக்கம், நீங்க ஊழியத்துக்கு இப்ப போகக்கூடாது எதிர்ப்பு ஒரு பக்கம், உறவினர்கள் யாருமே எங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. ஆனா கர்த்தருடைய தரிசனத்தை மட்டும் நாங்க நம்பி வந்த ஒருவேளை நீங்க கூட இங்க உட்கார்ந்து இருக்கலாம், யாருமே உங்களுக்கு சப்போர்ட் இல்லை, யாருமே உங்களுக்கு ஒத்தாசை பண்ண யாருமே கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் நம்பி வந்திருக்கிறீங்கன்னா அவர் நடத்துவார். அல்லேலூயா. அந்த கர்த்தருடைய வார்த்தையை மட்டும் நம்பி நிற்கிறோம். நாங்க நடுவுல நின்னுட்டு இருக்கிறோம். சுற்றி இருக்கிற மக்கள் எங்களை கொலை செய்ய எத்தனை பண்ண ஆரம்பிச்சாங்க.
சரியாய் ஒன்பது மணிக்கு தொடங்கின பேச்சுவார்த்தை பனிரெண்டு மணி வரைக்கும் பல விதமான பேச்சுக்களை பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனா கடைசியா சொன்னாங்க, என்னடா இவங்கள்ட்ட பேச வேண்டியிருக்கு, முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்க எனக்கு இது எப்போ அது என்னுடைய கற்பனையில கூட யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு அந்த மத்தியானம் மதி பன்னிரெண்டாம் மணி வேளையில எங்களை கொலை செய்யும்படியான எத்தனைகளை பண்ண தொடங்கினாங்க. சத்தம் போடுறோம், அழுறோம், வெளியெல்லாம் ஆட்கள் நிற்கிறாங்க. ஆனா யாருமே எங்களை காப்பாற்ற முடியாத கடைசி கட்ட சூழ்நிலையில வாழ்க்கையை முடிஞ்சு போயிரும் அவ்வளவுதான் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு கண்ணை மூடிட்டு நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டோம், ஏசப்பா ஒருவேளை எங்க ரத்தம் இந்த இடத்துல சிந்தப்பட்டு என்றும் யாருமே இல்லை, எங்களை எங்க உடம்பு எங்க போக போகுதுன்னு தெரியல, ஆனா நிச்சயமா இந்த தோவாளை கர்த்தர் ஒரு நாள் ரட்சிப்பீர் என்று மனதார ஜெபித்தோம். உண்மையிலேயே உண்மையிலேயே மனதார சொல்றேன், நாம் ஆராதிக்கிற தெய்வம் அவர் ஜீவன் உள்ள தெய்வம், அவர் உண்மை உள்ள தெய்வம். அந்த கடைசி நிமிஷத்துக்குள்ளே கர்த்தருடைய பராக்கிரமத்தின் கிரியை அந்த அறைக்குள்ள இறங்கி வந்ததை எங்களால உணர முடிஞ்சது. யாருமே எங்களை காப்பாற்ற முடியல, மனித ஆதரவு யாருமே இல்லை. ஆனா அந்த பாபேல் கோபுரம் கட்டி கொண்டிருந்த போது கர்த்தர் ஒரு பிரிவினை ஆவியை கட்டளையிட்டார். பாத்தீங்களா? கர்த்தர் எங்க ஒன்றிணைக்கணுமோ ஒன்றிணைப்பார், எங்க பிரிக்கணுமோ பிரிச்சிருவார். அவரால் எல்லாம் செய்ய முடியும் நம்முடைய தெய்வத்தால. அந்த கடைசி சூழ்நிலையில கர்த்தர் அவர்களுக்குள்ள ஒரு பிரிவினையின் ஆவியை கட்டளையிட்டார். ஒரு சாரா சொல்றாங்க, இவ்வளவு அவங்கள பிரச்சனை பண்ணியும், இவ்வளவு அவங்கள கிண்டல் பண்ணியும், இவ்வளவு அவங்கள உபத்திரப்படுத்தியும் ஒரு வார்த்தை கூட திட்டலை பாத்தியா, அமைதியா நின்றுட்டு இருக்காங்களே, விட்டுருவாண்டா பழச்சு போட்டு அப்படின்னு ஒரு சாரா சொன்னாங்க. இன்னொரு பார்ட்டி சொன்னாங்க, டே என்ன வந்து உட்கார்ந்து பாவம் பார்த்து பரிதாபம் பார்த்து விட்டுட்டு போறதுக்கு ராத்திரி முழுக்கும் பிளான் பண்ணி வந்திருக்கிறோமே, ஒண்ணு விட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு நீ தொட்டு பாரு அப்படின்னு அவன் சொல்ல, என்னடா நான் தொட்டா நீ என்னடா செய்வேன் அப்படி இவன் சொல்ல, இப்படி மாறி மாறி அவங்களுக்குள்ளதாகவே கர்த்தர் கைகளை போய் கட்டளையிட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நாங்க ரெண்டு பேரும் மட்டும் நடுவுல உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த என்ன சொல்லுவாங்க, தண்ணியில அகப்பட்ட கோழி போல இருக்குமே, அப்படி ரெண்டு பேரும் நடுவுல உட்கார்ந்து இருக்கிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த அவ்வளவு வந்த வாலிபர்கள் அவங்களுக்குள்ள மாறி மாறி சண்டை போட்டு வெளியில வாடா பாத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் விட்டு வெளியே போயிட்டே இருக்கிறாங்க. அல்லேலூயா. உண்மையிலேயே நாம் ஆராதிக்கிற தெய்வம் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவ்வளவு நாமே நேசிக்கிற ஒரு தெய்வம். இவ்வளவு பிரச்சனை மத்தியிலும் அவங்களுக்கு ரொம்ப கோபம் அடங்கல், எப்படின்னு அவங்களை கொலை பண்ணிடணும், அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கிருபையினால் எங்களை பாதுகாத்து ஒரு போகிற பாதையிலையாவது எங்களை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு காத்திருந்தாங்க. பாஸ்டர் வந்து அந்த நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு இடத்துல ப்ரேயருக்கு போவாங்க. போயிட்டு சரியாக ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அந்த ப்ரேயர் இருக்கும். ஒரு சின்ன சாட்சியை மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி முடிச்சுறேன். எட்டு மணிக்கு திரும்பி வந்துருவாங்க. வருகிற நேரத்தில் அவங்க பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன்னா அந்த போகிற பாதைன்னு சரியான ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக இருக்கும். அதனால எட்டு மணிக்கு அவங்க திரும்பி வர்ற நேரம் நம்ம அடிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி காத்திருந்துருக்கிறாங்க. இருந்தவங்க சரியா எட்டு மணி வரைக்கும் காத்திருந்தா பாஸ்டர் அன்னைக்கு இவங்களை ஆவியானவர் வந்து ஒன்பது மணி வரைக்கும் அந்த ப்ரேயர் ரூம்லேயே வெயிட் பண்ண வச்சிருவாரு. இவங்களுக்கு புரியவே செய்யாது, எதுக்கு எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. வீட்டில் வந்தோடனே நான் கேட்பேன், எட்டு மணிக்கு முடிஞ்சு வந்துட வேண்டியது ஏன்னு தெரியல ஏன் தெரியலம்மா, ஆனா உட்கார வச்சுட்டாரு, நான் உட்காந்துட்டு லேட்டாக தான் வந்தேன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அதை பற்றி புரியலை. திடீர்னு சில நாள் வந்து ஆறரை ஏழு மணிக்கு வீட்டுக்கு முடிச்சுட்டு வந்துருவாங்க. ஏன்னா இவங்க காத்துட்டு இருந்திருக்கிறாங்க. சரியா ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, இனி எந்த காரணம் கூட இவர் இன்னைக்கு விடக்கூடாது அப்படின்னு ஆறு மணிக்கே வந்து வெயிட் பண்ணி காத்திருந்தாங்க. சரியா இவங்க எட்டு மணிக்கு வருகிற நேரத்துல அந்த ரோட்டின் ஓரத்துல சரியா ஒரு நூல் கம்பியை கட்டிட்டு காத்திருந்தாங்க. எதுக்கு நூல் கம்பி கட்டிட்டு காத்திருந்தாங்கன்னா, அதுக்கு முன்னாடி இவங்க இருசக்கர வாகனத்துல வேகனமா வருகிற போது யார் முந்தி அடிக்கணும்னு எலும்பு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, வண்டி கிராஸ் பண்ணி வந்துட்டு அதனால அடிக்க முடியல. ஆனால் நூல் கம்பியை கட்டிட்டு காத்திருந்தா வந்து வேகமா மோதுகிற போது கீழே விழுந்துருவாங்க, அப்ப நாம அடிச்சுக்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இருந்திருக்கிறாங்க. சரியான நாள்ல நூல் கம்பியில கட்டிட்டு காத்திருக்கிறாங்க. வேகமா வாகனத்துல வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நூறு அடி பக்கத்துல கொஞ்சம் அந்த அந்த நூல் கம்பிக்கு பக்கத்துல வரவும் ஒரு வண்டு வந்து கண்ணுல விழுந்துட்டு. வண்டு கண்ணுல விழுந்ததுனால ஒரு கையினால வண்டியை பிடிச்சிருக்கிறாங்க, ஒரு கையினால அப்படி கண்ணை பிடிச்சிட்டு ஏசப்பான்னு தலையை தாழ்த்தவும் அப்படி நூல் கம்பி அப்படி தலைக்கு மேல போயிட்டு. பக்கத்துல பார்த்து கொண்டு ஒரே ஆச்சரியம், எப்படிடா சரியா அந்த வெளிச்சத்துல வந்து நூல் கம்பிக்கு பக்கத்துல வந்தோடனே யாரோ சொல்லி வச்ச மாதிரி டகான் தலையை தாழ்த்திட்டு போறாரு அப்படின்னு எங்களுக்கு தெரியும். நாங்க வந்தோம் ஜெபம் பண்ணோம் தூங்கிட்டோம். மறுநாள் காலையில ஒரு மனுஷன் ஓடி வர்றாரு, சார் உங்க கூட இருக்கிற தெய்வம் பெரியவர் சார், நீங்க ஏதோ தெய்வ சக்தி படைச்சவர், நேற்றுக்கு இப்படி உங்களை கொலை பண்ண வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு அந்த இடத்துல இருந்த அந்த மனுஷன் ரட்சிக்கப்பட்டு இந்த சாட்சி இந்த சம்பவத்தை கண்டு ரட்சிக்கப்பட்டு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். அருமையான அன்பு ஜனமே, நம்முடைய எண்ணங்களுக்கும் நம்முடைய சிந்தனைகளுக்கும் அப்பாற்பட்ட விதத்திலே நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு தான் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிற விதம். ஒரு சாதாரண பூச்சி நாம காலுனால அப்படி நசுக்கி போட்டுருவோம் பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டு நம்முடைய சிருஷ்டிகளாகி ஆண்டவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாகி நம்மை பாதுகாப்பதற்கு சாதாரண ஒரு சிருஷ்டியாகி சாதாரண ஒரு ஒரு வண்டுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளை அந்நாட்கள் எங்களுடைய தேவ திட்டம் நம்ம மேல வச்சிருக்கிறாருன்னா, நம்ம மேல வச்சிருக்கிற தேவ திட்டம் பெருசா இருக்குதுன்னா பிரச்சனையும் பெருசா இருக்கும். தேவ திட்டம் பெருசா இருக்குன்னா பிரச்சனையும் பெருசா இருக்கும், கண்ணீரும் பெருசா இருக்கும், அழுகையும் பெருசா இருக்கும். ஆனா அனுபவிக்க போகிற தேவ கிருபை, அனுபவிக்க போகிற தேவ மகிமை, அனுபவிக்க போகிற சந்தோஷம் மிக பெருசா இருக்கும். ஒரு முறை நான் இது சொல்லணும்னு கூட நினைக்கல, ஒரு இடத்துல ஒரு சாட்சிக்காக பாஸ்டர் ஊழியத்துக்கு போயிருந்தோம். பாஸ்டர் மெசேஜ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே போய் இந்த சாட்சியை சொல்லி முடிச்ச உடனே ஒரு சிஸ்டர் வந்து கை கொடுத்து, அவங்க ஊழியத்தில் இருக்கிறாங்க, அவங்க கை கொடுத்துட்டு சொன்னாங்க, சிஸ்டர் ரொம்ப சந்தோஷம் இந்த சாட்சியை கேட்டு, ஆனால் நான் ஒன்று மட்டும் எப்போ ஜபம் பண்ணிட்டே இருப்பேன், எங்கள் ஊழியமோ உங்கள் ஊழியத்தை போல ரொம்ப பெருசாக வரணும், நிறைய ஆத்துமாக்கள் வரணும், இவங்களுக்கு இவ்வளோ பெருசாக இருக்கிறாங்களே நானும் இவ்வளோ பெருசாக வரணும் இப்படியெல்லாம் நினச்சேன் பார்த்துக்கிடுங்க. ஆனால் இன்னைக்கு நினைக்கிறேன் எதுவுமே எனக்கு வேண்டாம், நான் இப்படியே இருந்தால் போதும்னு நினைக்கிறேன்னு சொன்னாங்க. எனக்கு முதல்ல ஏன் சொன்னாங்கன்னு புரியலை. ஏன் சிஸ்டர் அப்படி சொல்றீங்கன்னு கேட்டேன். என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியாது, இருக்கிறதே எனக்கு போதும், இருக்கிற ஒரு பத்து விசுவாசி இருக்கிறாங்க, இதுவே எனக்கு போதும் சிஸ்டர்ன்னு சொன்னாங்க.
அப்படி நம்ம சொல்லவே கூடாது. தேவ திட்டம் நம்ம மேல இருக்குதுன்னு அவர் நடத்துவார். இன்னைக்கு நம்ம திரும்பி பார்த்தா எப்படி நாம கடந்து வந்தோம் நமக்கு தெரியாது. ஆனா நாம அந்த இருப்பது அவருடைய தோள் மேல இருக்கிறபடினால இந்த பாடுகள் எல்லாம், இந்த உபத்திரவம் எல்லாம் நம்ம ஒருபோதும் தொடவே முடியாது. அவர் நம்முடைய கரத்தை பிடிச்சிருப்பாரு. நம்ம தனிமையா இல்லை. நம்முடைய வாழ்க்கை பாதையில, நம்முடைய ஊழிய பாதையில நம்ம தனிமை இல்லை. அவர் நம்முடைய கரத்தை பிடிச்சிருக்கிறாரு. தோள் மீது தூக்கி சுமந்து நடத்துகிற தகப்பன் இருக்கிறபடினால நம்ம பின் ஒருவேளை நேற்றைக்கு ஒரு காலையில் ஒரு தரிசனம் பார்த்தேன். கொஞ்சம் மேலான ஒரு மேட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுறேன். திரும்பி பார்த்தா அவ்வளோ ஒரு பெரிய பள்ளம், அவ்வளோ பெரிய பாறை. அந்த போகிற நேரத்தில் யோசிக்கிறேன், இந்த பாதையா தாண்டி வந்துட்டோம், இந்த பாதையிலேயே ஏறி வந்தோம், எப்படி ஏறணும் அப்படின்னு நினைச்சு பார்த்த ஆண்டவருக்கு கண்ணீரோடு நன்றி செலுத்தின ஆண்டவரே, இந்த பாதையில ஒரு மனிதனா ஏற முடியாத பாதையப்பா, திரும்பி பார்க்கிற இடத்துல கடந்து வந்த பாதை, மனிதனால ஏற முடியாத பாதையில எங்க நாங்க ஏறலப்பா, ஆனா எங்களை தோள் மீது தூக்கி சுமந்து அருமையா எங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறீர்கள் என்று நேற்றைக்கு கூட தேவ சமூகத்துல கண்ணீரோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். அல்லேலூயா. உண்மையில கடந்து வந்த பாதைகளை கிருபையினால ஆச்சரியமாய் கர்த்தர் நடத்தி வருகிறார். பயங்கரமான பாடுகள் தான். பல முறை வீடை விட்டு துரத்தப்பட்டோம், அடிக்கப்பட்டோம். கடைசியாக அந்த ஊர்க்காரர்ல ஊர் தலைவரே சொன்னாரு, நீங்க இந்த இடத்துல இருந்தா ஆள் அடிச்சு நீங்க செத்து போயிருவீங்க, அதனால ஆள் அவங்கள கொன்னிட்டாங்கன்னா கேஸ் ஆயிரும், பேய் அடிச்சு செத்தா என்ன ஆகாது, கேஸ் வராது. அதனால எங்களை கூட ஒரு பேய் வீட்டுல குடியமர்த்திட்டாங்க. ஏன்னா எல்லா விதத்திலும் ட்ரை பண்ணாங்க, கொல்ல முடியல. அதனால அவங்கள ஒரு பிளான் பண்ணி ஊர்ல இருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தூரமாக இருக்கிற ஒரு பேய் வீடு, அதுல பேய் தான் குடியிருக்கும், எங்களுக்கு தெரியாது. அவரு சொன்னார், சார் உங்களுக்கு ஒரு நல்ல வீடு பார்த்துருக்கிறேன் சார், செம வீடு, வந்து உட்காந்துருங்க சார் அப்படின்னு சொன்னாரு. நாங்களும் பரவாயில்ல, இவர் நல்ல மனுஷனா மாறிட்டார் போலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனா குறிப்பா அந்த வீடு எங்க அப்ப தெரியாது, அது வந்து பேய் வீடு, பேய் தான் அதில் குடி இருந்துட்டு போய் நடந்து வந்துட்டுலாம் இருக்குமா. எங்களுக்கு தெரியும், ஆள் எல்லாம் பக்கத்துல எல்லாம் வீடு கிடையாது, ரொம்ப தூரத்துல தள்ளி ஒரு குறி சொல்ற ஒருத்தரோட வீடு மட்டும் இருக்கும். எங்களுக்கு அந்த வீடு தந்ததுனால நாங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். அதுக்கப்புறம் தான் கேள்விப்பட்டோம், அவர் எதுக்காக வச்சாருன்னா பேய் அடிச்சு சாகட்டும், கேஸ் இல்லாம போகட்டும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், அந்த இடம் தான் தேவன் முன்குறித்த இடம், மனுஷரால் தள்ளப்பட்ட இடம். இது பேய் அடிச்சு சாக வேண்டிய இடம், இவங்களுடைய கல்லறைக்கான இடம், இவங்க சாக வேண்டிய இடம், இவங்க வாழ்க்கை முடிய போகிற இடம்னு ஊரே தீர்மானம் பண்ணி எங்களை வச்ச இடம் தான் என் தெய்வம் இன்னைக்கு அசைவாடுகிற இடமாக, மகிமையின் ஆலயம் கட்டப்பட்ட இடமாக, பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கடந்து வந்த கர்த்தரை ஆராதிக்கிற ஸ்தலமாக என் தெய்வம் மாற்றி வச்சிருக்கிறார். உங்களை யாராவது சாபமா இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்களா? உங்களை சாபம்னு சொல்றாங்களா? சாபமா இருக்கிற அதே இடத்துல தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். அல்லேலூயா. எந்தெந்த இடத்துல சாபமா இருக்கிறீங்களோ, புற ஜாதிகளுக்குள்ளே சாபமா இருந்தது போலவே நீங்கள் ஆசீர்வாதமாயிருக்கும்படி கர்த்தர் உங்களை நினைத்தருள்வார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. அந்த இடத்துல போகிற போது பயங்கரமான பிரச்சனை தான், பயங்கரமான போராட்டங்கள் தான். ஆனா ஒரு நாள் கூட நாங்க எதையும் பார்த்தது கிடையாது. சொல்லுவாங்க அந்த ஜோசியக்கார அந்த அம்மா கூப்பிட்டு சொல்லுவாங்க, மணிமா சின்ன பொண்ணு போல இருக்கிறேம்மா, பன்னெண்டு மணிக்கு மகளை வெளியே வந்துடாத அப்படிலாம் சொல்லுவாங்க. எதுக்கு வெளியே வரக்கூடாதுன்னு தெரியும். அப்பதான் வெளியே வந்து பார்ப்பேன், யாராவது வர்றாங்க போல இருக்கு அப்படின்னு. ஆனா இது வரைக்கும் யாரையும் பார்த்ததில்லை.
கர்த்தருடைய கிருபையினால அவர் நடத்தி வருகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சரி, இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமும் நாங்கள் சாகலை, உயிரோட தான் இருந்தோம். அதனால ஊரில் உள்ளவங்க சேர்ந்து ஒரு மந்திரவாதியை வீட்டுக்கு அனுப்புனாங்க. நமக்கு மந்திரவாதம்னா கொஞ்சம் பயம் இருக்கும், அப்படி தானே? நமக்கு பயம் இருக்காது, நம்ம ஊழியக்காரங்க விசுவாசிகளுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் மறைமுகமாக தான் மந்திரவாதம் பண்ணுவாங்க, எங்களுக்கு நேரடியாகவே பண்ணாங்க. அந்த மந்திரவாதி வீட்டுக்கு பேய் பிடிச்சவர் வர்றது மாதிரி ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்துட்டு அவரை மட்டும் வீட்டுக்குள்ளே விட்டுட்டு அந்த ஆட்டோவில் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி, ஒரு ஆத்மா வந்துட்டு போல இருக்கு தோவாளையிலேருந்து, அதனால் நம்ம இவருக்கு இன்னைக்கு வச்சு ஜெபம் பண்ணி இந்த பிசாசை துரத்தி இந்த தேசத்தையே நம்ம சொந்தமாக்க போகிறோம் அப்படின்னு அப்படி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவர் வந்த உடனே அட்டகாசம் ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம், ஃபேன் ஓடிட்டு இருந்து அப்படி பைபிள் திறந்திருந்து தூக்கி அப்படி போட்டுட்டார். போட்டோன்னே பிஞ்சு அப்படி பைபிள்லாம் கீழே விழுது. உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வந்தோடனே எதுவும் பேச, நாங்கள் உடனே இயேசு நாமத்தினால இயேசு நாமத்தினால ஒரே ஜபம். எந்த ஜபத்துக்கு அவர் பார்க்கல, அவர் அடி அவர் தொடங்கிட்டே இருக்கிறாரு. பாஸ்டர் தூக்கி அங்கே ஏறிவார், இங்கே ஏறிவார். அப்போதான் புரிஞ்சுட்டு, ஐயே பிசாசு இப்படின்னு வந்தவர் இந்த அடி அடிக்கிறாரு அப்படின்னு ஆட்டோல நின்னவங்கள்ட்ட சொல்றேன், ஓடி வாங்க பாஸ்டர் அடிக்கிறாரு அப்படின்னு. ஆ பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு நின்றுருக்காங்க. கேட்டா என்னடா இப்படி பண்றாங்களே அப்படி எனக்கு ஒன்றும் புரியலை. யாரையும் கூப்பிட முடியல, சத்தம் போடுறேன், யாரா வாங்க யாரா வாங்கன்னு சொன்னா யாருமே வரல. அவங்க தானே நல்லா ஹாயா நின்று சிரிச்சுட்டு ஆட்டோல சுற்றி சுற்றி அப்படி நிற்கிறாங்க. அப்போ எனக்கு அப்போ எனக்கு புரியலை, இவங்க தான் இப்படி கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அப்போ எனக்கு புரியலை. அவர் நல்லா அடிச்சிட்டு அப்புறம் அவருக்கு காலை போய் பிடிக்கிறேன், விட்டுருங்க பாஸ்டர் விட்டுருங்க, நான் விடலை. கொஞ்சம் நல்லா அடிச்சாரு. அடிச்சதுக்கப்புறம் தர தரன்னு வெளியே கூட்டிட்டு போய் நடக்க வச்சு கொஞ்சம் மண் எடுத்து பாக்கெட்ல போட்டாரு. தலையில இருந்து அப்படி பிடிங்க கொஞ்சம் முடியை எடுத்து இன்னொரு பாக்கெட்ல போட்டுட்டு ஆட்டோல ஏற போற நேரம் சொன்னாரு, சரியா எண்ணி நாற்பத்தி ஒன்றாம் நாள் உன் மரண சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சிரிச்சுட்டு ஆட்டோல ஏறி போயிட்டாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் பயம் வந்துட்டு நான் ஒன்று சொன்னேன், அதான் நாம நாற்பத்தி ஒன்று நாள் உபவாசம் இருந்துருவோம், யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு பயத்துல அப்படி சொல்லிட்டேன். பாஸ்டர் சொன்னாங்க, சி இதுக்கெல்லாம் போய் வேற ஏதாவது ஊழிய திட்டம் இருக்குதுன்னா நாற்பத்தி நாலு உபவாசம் இருந்து ஜெபிக்கணும், இவன் சொல்லிட்டு போறான்னு நீ வேற சாப்பிடாம இருக்க போறிய, பேசாம நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய கிருபை கிருபையினால கர்த்தர் நடத்தினாரா. நடந்தது என்ன தெரியுமா? அந்த மனுஷன் தன்னுடைய வீட்டுக்கு போய் வீட் வெளியில இருந்து பண்ணா எஃபெக்ட் குறைவா இருக்குமா மந்திரவாதம், எனக்கு தெரியாது கேட்டுறாதீங்க. அதனால உள்ள போய் வீட்டுக்குள்ள போய் ஆறடி நீளத்துல டைல்ஸ் அவருக்கு வீட்டுல இருந்தே கழட்டி எடுத்து உள்ள உட்கார்ந்து இறங்கி இருந்து பண்ணாராம். ஆனா உண்மையிலேயே வேதனையோடு கூட தான் சொல்றேன், ஆனா குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த மனிதர் இந்த உலகத்தை விட்டு கடந்து போயிட்டாரு. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடமாக அந்த மனிதர் சொல்லிட்டு போய் இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. இருபத்தி மூன்று வருடங்களாக இந்த நாள் வரைக்கும் சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு பிள்ளைகளோடு கர்த்தர் கிருபையினால கர்த்தர் ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபையா எங்களை நடத்தி வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முதலாவது ஆராதனை வாடகை வீட்டில் தான் ரூமுக்குள்ள ஆரம்பித்தோம். மக்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த பேய் வீட்டிலன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒதுக்கு புறமான இடம். மக்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க, அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சுட்டு மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் வெளியே சின்ன ஷெட்டு போடணும். ஷெட்டு போட காசு கிடையாது. சிமெண்ட் சாக்கு வாங்கணும்னா ஐம்பது காசு, உப்பு சாக்கு வாங்கணும்னா இருபத்தஞ்சு காசு. அப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பு சாக்கு வாங்கி எல்லா மக்களுமே செங்கல் சூளையில் வேலைக்கு போகிற மக்கள், ரொம்ப ஏழை மக்கள். அப்போ கொஞ்சம் பேர் மட்டும் வந்து ஜெபத்துக்கு வருவாங்க.
அப்போ உப்பு சாக்கு வாங்கணும். உப்பு சாக்கு வாங்கி நானும் பாஸ்டமா தோவலை ஆற்றுல போய் நல்லா அதை கழுவி, அப்புறம் காக்கட்டை ஊசி வச்சு அதை கட் பண்ணி காக்கட்டை ஊசி வச்சு நல்லா தச்சு டார்பால் மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச டார்பாலை உருவாக்கணும். உருவாக்கி அப்படிதான் டார்பால் மாதிரி ஃபஸ்ட்டாக போட்டு ஆராதனை ஆரம்பித்தோம். தோவலை காற்றுக்கு ஒரு ஆராதனை கூட அந்த சாக்கு நிற்காது. அப்புறம் நம்ம பிள்ளைகளை யாருமே பிடிச்சிட்டு நிற்கணும், சாக்கை காற்று கொண்டு போயிடும். அப்படிதான் ஆராதனை ஆரம்பித்து உப்பு சாக்கு சிமெண்ட் சாக்கா மாறி, சிமெண்ட் சாக்கு ஓலைக்கூடாரமாக மாறி, ஓலைக்கூடாரம் ஓட்டுக்கூடாரமாக மாறி கர்த்தருடைய கிருபையினால இந்த நாளில சுமார் ஏழாயிரம் பேர் உட்கார்ந்து ஆராதிக்கிற அளவுக்கு மகிமையான ஆலயத்தை ஆண்டவரே கட்டி எழுப்பி தந்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? எங்களுக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்யாம இருப்பாரா? அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. உண்மையாய் அவரை தேடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தெய்வம் உங்கள் பிரயாசங்களை அவர் அறிந்திருக்கிறார். என்னை காலையில கூட அப்படி எழும்புற நேரத்துல ஒரு வார்த்தை சொல் வார்த்தை ஆண்டவர் தந்தார். நம்மை சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறது, நம்முடைய எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நம்முடைய உட்காருதலை, நம்முடைய எழுந்திருக்குதலை, நம்முடைய நினைவுகளை, நம்முடைய எண்ணங்களை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் கர்த்தர். நான் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். கர்த்தர் நம்ம பார்த்து சொல்லணும், உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, உண்மையும் உத்தமமுள்ள ஊழி. இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில நம்ம மனுஷனை பிரியப்படுத்தலாம், ஆனா என் தெய்வத்தை நாம பிரியப்படுத்தணும். தெய்வம் தெய்வத்தை நாம பிரியப்படுத்தணும்னா இருதயம் சுத்தமா இருந்து, இருதயம் பரிசுத்தமா இருந்து ஆண்டவருக்கு பிரியமான ஆராதனை செய்து ஆண்டவரை சந்தோஷப்படுத்துற ஊழியத்தை நாம செய்தோம்னா அது நம்மளை பார்த்து சொல்லுவார், நம்மை பார்த்து சொல்லுவாரு. உலக மனுஷன் நமக்கு என்னெல்லாம் பட்ட பேர் கொடுத்துருக்கலாம், ஆனா கர்த்தர் ஒரு பேர் கொடுப்பாரு பார்த்துங்க. உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனா இருந்தால் உன்னை அநேகத்தின் மேல உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று உன்னுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசி அவர் எழும்பிது நம்ம வரவேற்பார். பார்த்தீங்களா? அந்த நாள் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய பொன்னாள், பாக்கிய நாள், சந்தோஷத்தின் நாள். அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையினால் இப்படியாக ஊழிய பாதையில் எங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்த தெய்வம் குடும்ப வாழ்க்கையில அற்புதத்தை செய்தார். திருமணம் முடிந்து எங்களுக்கு திரும்ப குழந்தை கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா என்னுடைய எனக்கு பயங்கரமான ஒரு ப்ராப்ளம், எனக்கு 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 ஒரு கிட்னி தான் இருக்குது, டபுள் ஹேண்ட் யூட்ரஸ், அதனால் எனக்கு குழந்தை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணு மாதம் கர்ப்பமாக இருந்தேன். ஹாஸ்பிட்டல் போனோன்னே சொல்லிட்டாங்க சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு. சர்ஜரி முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு எனக்கு எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை, ஊழியத்தின் துவக்க காலம். டாக்டர் சொன்னாங்க, எப்படி சொல்லன்னு தெரியலம்மா, ஆனால் உனக்கு நீ குழந்தையே கிடைக்காது அப்படின்னு எனக்கு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் கர்த்தர் எங்களுக்கு திருமணத்தினின்று வாக்கு பண்ணியிருந்தார், குழந்தையை தருவேன் என்று சொல்லியிருந்தார். பல மாதங்கள் பல வருடம் கழிஞ்சிட்டு பல அபார்ஷன் ஆயிட்டு ரொம்ப சாக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் கர்த்தர் கிருபையினால ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் ஒரு மார்ச் மாதம் திங்கட்கிழமை ரொம்ப வேதனையோடு அழுதோம். ஏன்னா அவங்க குடும்பத்தில் அவங்க பத்து பேர் எல்லாருமே பாரம்பரியமான சிஎஸ்ஐ குடும்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க அண்ணனுக்கு தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் திருமணம் முடிச்சுட்டு எல்லாரும் குழந்தை கிடச்சிட்டு, அப்போ எங்களுக்கு மட்டும் சொல்லுவாங்க, தாய் சொல் கேட்காத வவ்வாலே, பழம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிலாம் சொல்லி தலைகீழ தொங்க. ஆமாம், அதனால தான் உங்களுக்கு கிடைக்கல, நீங்கள் வந்து ஊழியம் ஊழியன் போனீங்க அப்படிலாம் பயங்கரமான நிந்தனை, பயங்கரமான அவமானம். ஆனால் கர்த்தருடைய கிருபையினால ரொம்ப வேதனை வந்ததுனால தேவ சமூகத்தில் அப்படி உட்கார்ந்து அழுதோம். அந்த அன்னாள் ஜெபித்தால் பார்த்தீங்களா, எப்படி ஜெபிக்கணும்லாம் தெரியல. உள்ளமானது உடைந்து வலிந்து இருதயம் அப்படியே கண்ணீர்னால நிறைஞ்சு கொண்டே இருந்தது. கர்த்தர் கிருபையினால அந்த மாதம் அடிமை நினைத்தருளினார். கேள்விப்பட்டவங்க சொன்னாங்க, இதுக்கு கண்டிப்பாக மறுபடியும் இதை கட்டி உருவாகியிருக்கு, பிள்ளையாருக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் வயிற்றுல கை வச்சு விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா நீங்கள் தந்த பிள்ளைக்காக நன்றி அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோம். செக் பண்ணலை, செக் பண்ணக்கு போகலை, செக் பண்ணாமல் ஏழு மாதம் ஆயிட்டு செக் பண்ணாமல் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். நீங்கள் தந்த பிள்ளைக்கு பைத்தியக்கார கூட்டம் நீங்கள் சொன்னாங்க, கண்டிப்பாக இது பிள்ளையா இருக்காது, லாஸ்ட்டில் சாக தான் போகிறேன்னு சொன்னாங்க. ஆனாலும் ஒவ்வொரு நாள் ஏசப்பா நீங்கள் தந்த பிள்ளைக்காக நன்றி, இந்த ஊழியத்துக்காக இந்த பிள்ளையை நீங்கள் தந்திருக்கிறீங்களே அப்படி சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். எட்டாவது மாசத்துல ஒரு விஷப்பூச்சி என்ன கடிச்சதுனால மருத்துவமனைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. ஏழு மாதம் ரெஸ்ட் எடுக்கல, டூ வீலர் தான் அப்போ இருந்து நாங்கள் வந்து கிராமங்களுக்கு ஊழியத்துக்கு போயிட்டு வந்துட்டே இருப்போம். எட்டாவது மாசத்துல எனக்கு அந்த விஷப்பூச்சி கடிச்சதுனால தான் மருத்துவமனைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. மருத்துவமனை போனோன்னு டாக்டர் செக் பண்ணாங்க. ஏழு மாதம் முடிச்சு எட்டாவது மாதம் கர்ப்பமாக அவங்க முன்னாடி நின்றுட்டு இருந்தேன். அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம், எப்படி இடி இது கிடைச்சிருக்கு, நம்பவே முடியலடி ஒன்னா அப்படின்னு சொன்னாங்க. நீ இறந்து போயிருப்பேன்னு நினைச்சேன், இன்னும் உயிரோட இருக்கிறியா, இப்படி வந்து நிற்கிறா அப்படி அவங்க பயங்கர ஆச்சரியம். அப்படி அவங்க தன்னைத்தானே இப்படி குள்ளி கிள்ளி பார்த்தாங்க. கனவு பார்க்குறேன் அப்படின்னு. கனவுல கிடையாது, நிஜமாக தான் அவங்க முன்னாடி நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் உடனே எங்களுக்கு நர்ஸை கூப்பிட்டு, அம்மா போய் லட்டு வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளை பிறக்கல, எட்டாவது மாதம் தான் லட்டு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களால நம்ப முடியாத சூழ்நிலையிலே கர்த்தர் எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்திருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தேவன் அழகான ஒரு ஆண் மகனை தந்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தம்பி இப்போ பிடிஹெச் கும்பநாடு ஐபிஎஸ்ல பைபிள் காலேஜ் முடிச்சுட்டு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தர் ஊழியத்துல இணைஞ்சு ஊழியம் செய்துட்டு இருக்கிறாங்க. தம்முடைய மகனை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அப்புறம் ஒரு குழந்தை கிடைச்சது, அந்த கேள்விக்கு இன்னும் விடை கண்டுபிடிக்க முடியல. என் டாக்டர் பார்த்து இப்போ கூட கேட்பேன், எப்படி அப்படின்னு கேட்பாங்க. அந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி மீண்டுமாக ஒரு ஆண் மகனை தந்தார். தம்பி ரெண்டாவது மகன் இப்போ சென்னையில் பிபிஏ எல்எல்பி படிச்சுட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் கிருபையினால் இப்படி குடும்பமாக ஊழியக்க வந்து போராட்டங்கள், குடும்பங்கள்ல வந்து போராட்டம் எல்லாவற்றிலும் கர்த்தர் கிருபையினால் நிற்க ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? தேவன் தந்த வாக்குத்தத்தங்களை குறித்து சந்தேகப்படாதபடிக்கு. வாக்குத்தத்தம் பண்ண உண்மை உள்ளவர், நிச்சயமாய் என் வாழ்க்கையில் யாருக்கு செய்யறாரோ இல்லை எனக்கு செய்வார். அப்படி நம்பிக்கை நமக்கு இருக்கணும். வாக்குத்தத்தம் யாருக்கு செய்யறாரோ செய்யலையோ, யாருக்கு நிறைவேறுதோ நிறைவே, அவருடைய பிள்ளையை எனக்கு அவர் செய்வார். அந்த தைரியம், அந்த விசுவாசம் ஒவ்வொரு பேருக்குள்ள இருக்கணும். நிச்சயம் அவர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துகிற தெய்வம். அல்லேலூயா. கிருபையினாலே கர்த்தர் கனப்படுத்தினார். அந்த உபத்திரவங்களை எல்லாம் வெற்றியின் படிக்கட்டுகளாக மாற்றி நாள் உங்கள் முன்னாடியும் ஜீவனுள்ள சாட்சியை கர்த்தர் நிறுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நிச்சயமாய் விசுவாசிக்கிற இந்த சாட்சியான இந்த இடத்திலிருந்து இன்னும் அநேக சாட்சிகளை உருவாக்கட்டும் என்று மனதார உங்களுக்காய் ஜெபிக்கிறோம், உங்களை வாழ்த்துகிறோம். நிச்சயமா நீங்கள் ஊழியம் செய்கிற இடங்களிலே, ஊழிய தளங்களை கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கொண்டு பராக்கிரமமான காரியங்களை கர்த்தர் செய்து நம்முடைய வசனத்தை உறுதிப்படுத்துவாராக. ஆமென்.